மண்கலம் கவிழ்ந்த போது வேணும் என்று பேணுவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடுக்குவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார். சீச்சி, ரொம்ப நாள் வச்சிருந்தா நாத்தம் எடுக்கும்னு. அவருக்கு என்ன ஆச்சரியம்னா, இப்படி அழுகி போகிற இந்த உடம்புல போய் இந்த இறைவன் இத்தனை நாள் குடியிருந்தானே எப்படிறான்னு கேட்கிறார். எங்கலந்து நின்ற மாயம் என்னமாயம் ஈசனேங்கிறார். எவ்வளவு அழகான பாட்டு பாருங்க. அதாவது உயிரில்லாத ஜட பாத்திரங்கள் அவை நிலை பெற்றிருக்கின்றன. அவை உடைந்தாலும் நெளிந்தாலும் நாம் வைத்து வைத்து பேணுகிறோம். ஆனால் உயிர் போய்விட்டால் சில மணி நேரங்களில் அழுகிவிடக்கூடியது உடம்பு. அந்த உடம்பை நிலை என்று கருதி அதற்குள்ள நாம் வாழுகிறோம். நம்மை மதித்து நமக்குள்ள இறைவன் வந்து இந்த நிலையில்லாத உடம்புல எப்படிடா கலந்திருந்தான், அவனுக்கு எவ்வளவு கருணை இருந்தால் இந்த அழுகி போகிற உடம்புக்குள்ளே அவன் வந்து வாழுவான் என்று நன்றி உணர்வு பொங்க பொங்க சிவவாக்கியர் கேட்கிறார். நம் கலம் கவிழும் போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயம் ஈசனேம்பார்.